மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பெருந்திட்ட பணிகள் எங்கள் ஆட்சியில் திட்டமிட்டார்கள் என்று சொன்னார்கள். இல்லை, உங்கள் ஆட்சியில் பத்தாண்டுகள் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு எக்ஸிஎல் நிறுவனம் திருச்செந்தூரிலே பெருந்திட்ட வரைவு பணிக்கு அனுமதி கேட்டது. பத்தாண்டு காலம் அதை கிடப்பிலே போட்டீர்கள். அருகிலே இருக்கின்ற பவானி அம்மன் பெரியபாளையத்தம்மன் கோயில் பதினாலு ஆண்டு காலமாக பெருந்திட்ட வரைவு பணிக்கு அனுமதி கேட்டார்கள், கிடப்பிலே போட்டீர்கள். எங்கள் ஆட்சி வந்தவுடன் இந்த இரண்டு திட்டங்களுக்கும் அனுமதி தந்து திருச்செந்தூரிலே நானூத்தி நாற்பது கோடி, பெரியபாளையத்திலே நூத்தி எண்பது கோடி என்று பெருந்திட்ட பணிகள் இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆதாரம் இருந்தா மறுக்கலாம், தாராளமா
கேளுங்க. இல்ல, ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குங்க, கேட்டுருங்க. கேளு.
ஆதாரம் தான் மறுக்கலாம்.
இல்ல, ஒரு நிமிஷம் கேட்டுருவோம். ஆ.
பேரவைத் தலைவர் அவர்களே, நான் சொல்லுகின்ற கூற்றில் ஏதாவது தவறு இருந்தால் நான் பொறுப்பேற்க தயாராக இருக்கின்றேன்.
அதில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர், அவர் உண்மையிலே அமைச்சரா இல்லை கேடியா ரவுடியா பொறுக்கியா என்று தெரியவில்லை. இன்றைக்கு வேஷ்டியை மாற்றி கொண்டு, கொள்கையை மாற்றி கொண்டு, தலைமையை மாற்றி கொண்டு தன் வயிற்று பிழப்புக்காக இன்றைக்கு திமுகவில் போய் அடைக்கலம் புகுந்திருக்கிற Sekarbabu என்கிற கேடி சட்ட மன்றத்திலே இருக்கக்கூடிய மரபுகளை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு அவர் அவருடைய அரசை பற்றி சொல்வதை பற்றி, அவருடைய தலைவரை பற்றி சொல்வதை பற்றி யாருக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஏனால் அவர் வாயை வாடகைக்கு விடவர் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை, தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரியும். ஏனென்றால் அவருடைய பிறப்பும் வளர்ப்பும் அப்படி இருக்குதோ என்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆனால் இப்படி ஒரு கேடியை, பெட்டை பேடியை வைத்து கொண்டு அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் திமுகவிடத்திலே சட்டசபையுடைய மரபை எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு சட்டப்பேரவையிலே கேள்வி கேட்டால் கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் போடா வாடா என்று சொல்வது. அவர் அம்மாவினுடைய பச்சை குத்தி இருக்கிறார் கைகளிலே, அம்மாவின் ஆன்மா அங்கே இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவை வேஷ்டியை மாற்றி கொண்டு விட்டு எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொன்னால் நாங்கள் பேசினால் அவர்கள் வேஷ்டியை கலட்டி கொண்டு ஓட வேண்டிய நிலைமைதான் வரும். திமுக இன்றைக்கு இது போன்றவர்களை அமைச்சரவையிலே வைத்திருந்தால் அது அழிவு பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. Sekarbabu ஒருவர் போதும். வெறும் சைக்கிள் செயினில் சைக்கிள் கடை வச்சு தெருவில் இருந்தவனை கொண்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அவனை வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் முத முதல்ல காலடி எடுத்து வைக்கிற போது அந்த தெய்வத்தை வணங்கி எத்தனை முறை காலிலே விழுந்து வந்தவனை இன்றைக்கு அந்த தலைவியினுடைய தெய்வத்தினுடைய ஆட்சியை அவர் வந்து குறைத்து மதிப்பிட்டு சொல்லுகிற போது அதை உண்மையான வித்துள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், அம்மாவின் குழந்தைகள் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் நாங்கள் அதில் கேள்வி கேட்டோம்.